கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அஹ், நான் ஆதியாகமத்திலிருந்து தொடர்ச்சியாய் சில காரியங்களை சொன்னேன். இப்போது அந்த பழைய ஏற்பாட்டின் கடைசி புஸ்தகம் அஹ், மல்கியா புஸ்தகத்திலே, அஹ், மல்கியா என்றால் என்னுடைய தூதுவன், என்னுடைய தூதன், என்னுடைய தூதுவன். மல்கியா புஸ்தகத்தின் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு மூணிலே, நான் உங்களை சிநேகித்தேன், ஏ யாக்கோப்பை நான் சிநேகித்தேன், ஏசாவையும் நான் வெறுத்தேன். ஏசாவை வெறுக்க காரணம் என்ன? யாக்கோப்பை சிநேகிக்க காரணம் என்ன? யாக்கோபு ஏ- ஏ- ஏசா அவனுடைய அந்த சிரேஷ்ட புத்திர பாகத்தை, தேவனால் கொடுத்த அந்த சுதந்திரத்தை அவன் ஒரு அஹ், கூழுக்காக விற்று விட்டான் தெரியுமா? அந்த அஹ், ச- தன்னுடைய ஆகாரத்திற்காக தன் ஆவிக்குரிய ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை அவன் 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 இழந்து போனான். ஆகினாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆண்டவர் கொடுத்த எல்லா ஆவிக்குரிய காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் எனக்கு அருமையானவர்களே. அது மாத்திரமல்ல, மலாக்கி ஒன்று ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் இப்போதும் என்னுடைய தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அஹ் அப்போது அவர் நம்மேல் இறங்குவார். அஹ் இப்போதும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள். நாம் ஆண்டவருடைய சமூகத்திற்கு வர வேண்டும், கெஞ்ச வேண்டும். மலாக்கி ஒன்று பதினொன்றிலே மகத்துவமாய் இருக்கிறேன், மகத்துவம் உள்ள தேவன். பதினாலு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் மகத்துவமான ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு ஏழு, ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவனுடைய வாயிலே தேடுவார்களே. சேனையினுடைய கர்த்தர் அஹ், தூதன், அவர் அஹ், சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது, அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அவன் என்னோடு சமாதானமும் யதார்த்தமாய் சஞ்சரித்து அநேகர் அக்கிரமத்திலிருந்து திருப்பினான். எனக்கு அருமையானவர்களே, யா எ- ஆசிரியர்களுக்குரிய கட்டளை மல்கியா ரெண்டு பதினஞ்சு பதினாறிலே, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், அவனிடத்தில் ஆவி பரிபூர்ணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார், தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படியான என்ற ஒரு பெரிய தத்துவம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மலாக்கி புஸ்தகத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த வசனம் மூணு ப மூணு ஆறு, நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராய் நீங்கள் நிர்மூலமாக நிர்மூலமாவதில்லை. அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காக ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. மா மல்கியா மூன்று அஹ், பதினாறு. மல்கியா மூன்று பதினெட்டிலே நீதிமானுக்கும் துன்மார்க்குள்ள வித்தியாசத்தையும் ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்குள்ள வித்தியாசத்தை நான் காட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, மல்கியா நாலு அஹ், ரெண்டு மூணிலே அஹ், அவர் உடைய செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள், அதை நான் செய்யும் நாளிலே உங்கள் காலின் கீழ் அவர்கள் சாம்பலாய் இருப்பார்கள். மலா மல்கியா நாலு அஞ்சு ஆறிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அந்த யோவான் ஸ்நானகன் திரும்ப வரக்கூடியதான வாக்குத்தத்தத்தை அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, வேதத்தினுடைய எல்லா காரியங்களும் இதிலே ஒவ்வொன்றாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று பதினாறு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அப்போது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் அதை கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காக அவர் நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. ஞாபக புஸ்தகத்தை எழுதி வைத்து நமக்காக அவர் சகல காரியங்களுமே எனக்கு செய்கிறார். எனக்கு அருமையானவர்கள். அது மாத்திரமல்ல, அந்த ஒன்று ஒன்று ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் கெட்டுப்போனதை ஆண்டவருக்கு நாம் செலுத்தப்படக்கூடாது. என் பலிபீடத்தின் மீது அசுத்தமானதை அப்பத்தை படைக்கிறதுனாலேயோ கர்த்தர் பந்தி எண்ணமாய் என்ன எண்ணமற்று போயிடுச்சு. அந்த ஊனலானவர்களையும் கண் ஊனத்தையும் பலி கொண்டு வந்து அது பொல்லாப்பல்ல என்று ஆண்டவருக்கு செலுத்துவதை நாம் பெஸ்ட்டாக செலுத்த வேண்டும். எதையுமே வந்து உதவாத ஒன்றை எடுத்து ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடாது. சரியா? நல்ல பெஸ்ட்டை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். இந்த மல்கியா புஸ்தகத்தினுடைய எல்லா காரியங்களையும் நாம் படி படிக்கும்போது மிக அருமையாக சில காரியங்கள்லாம் இருக்கிறது. இந்த தசம பாகத்தையும் காணிக்கையும் குறித்து கூட சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன், எப்படி என்ன செய்யலாம், இந்த தசமபாகம் காணிக்கை பண்டக சாலையில் கொண்டு வர வேண்டுமே, எப்படி செய்ய வேண்டும். நான் சொல்கிறது என்னவென்றால், என்னுடைய ஆண்டவர் எனக்கு இந்த ஊழிய அனுபவத்தில் கற்றுக் கொடுத்தது, எந்த இடத்துல நீங்கள் திருவிருந்து எடுக்கிறீர்களோ ஆண்டவருடைய அந்த சரீரத்தையும் ஆண்டவருடைய இரத்தத்தையும் அப்பத்தையும் அந்த திராட்சை ரசத்தையும் அந்த திருவிருந்து சொல்வார்களே, அது எந்த இடத்துல நீங்கள் எடுக்கிறீர்களோ அந்த சபையினுடைய அந்த போதகருக்கு அந்த சபைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் தசம பாகத்தையும் காணிக்கையும். மீதியெல்லாம் மற்ற காரியங்கள் எல்லாம் அவங்களுக்கு அடுத்தபடியானது. கர்த்தர் உங்களை எப்படி நடத்துவார் எல்லாம் பயப்படுகிறார்கள் சொல்லுவதற்கு. நான் இதை தெளிவாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனாலே நீங்கள் இந்த ஞாபக புஸ்தகம் பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி சொல்கிறது. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் நீங்கள் எல்லாம் செய்ய நீங்கள் எடுத்து நீங்கள் ஆராய்ந்து இந்த மல்கியா புஸ்தகத்தின் ஆசீர்வாதம் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். மல்கியா புஸ்தகத்தின் தேவன் உங்களுடைய தேவன், என்னுடைய தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் அந்த சொல்லப்பட்டது போல அந்த மூணு பத்திலே நீங்கள் என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாகும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையில் கொண்டு வாருங்கள், அப்போது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடகொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அதனால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த புஸ்தகம் அந்த கடைசி ரெண்டு வசனமும் யோவான் ஸ்நானம் வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நான்காம் அதிகாரம் அஞ்சு ஆறு.
அஹ் அவர் திரு இதோ கர்த்தருடைய பெரிதும் அந்த நாள் வரும் முன்னே உங்களிடத்தில் எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். அவர்தான் யோவான் ஸ்நானகன், அவர் வருவார். இந்த மல்கியா புஸ்தகத்திற்கு அப்புறமா நானூறு வருஷம் எந்த விதமான தீர்க்க தரிசனங்களோ வசனங்களோ இல்லை. அது ஒரு இருண்ட காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மல்கியா புஸ்தகத்துக்கும் மத்தேயுக்கும் இடையிலே நானூறு வருஷம் ஆண்டவர் அமைதியாக இருந்தார். அஹ் ஆயினாலே எனக்கு அருமையானவர்களே, ம மல்கியா புஸ்தகத்தின் ஆசீர்வாதம் உங்களை வந்து அந்த அபிஷேகம் ஆசீர்வாதம், மல்கியா புஸ்தகத்தின் ஆசீர்வாதம் அபிஷேகம் உங்களிடத்தில் வந்து உங்கள் மீது பலிப்பதாக, உங்கள் மீது வந்து நிறைவேறுவதாக. God bless you.